அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நான் உங்கள் ஹப்சா. இது நம்ம YouTube channel Hafsa Islamic insights. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் வீடியோவை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அல்லாஹ் தாலா வந்து தன்னுடைய திருமறையில் முப்பது டு நாற்பது அத்தியாயத்தில் என்ன சொல்ல வரான்னு இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். அல்லாஹ் தாலா வந்து தன்னுடைய மலக்குமார்கள் கிட்ட சொல்கிறான், அதாவது என்னை வணங்கக்கூடிய ஒரு பிரதிநிதியை வந்து நான் வந்து உருவாக்க போகிறேன் அப்படின்னு, அதாவது மனிதர்களை வந்து படைக்க போகிறேன் அப்படின்னு அல்லாஹ் வந்து மலக்குமார்கள்ட்ட சொல்கிறான். அப்போ வந்து மலக்குமார்கள்லாம் அல்லாஹ்ட்ட வந்து கெஞ்சுறாங்க, முறையிடுறாங்க. யா அல்லாஹ், இந்த பூமியில் வந்து குழப்பத்தை உண்டாக்கி ரத்தம் சிந்தக்கூடியவர்களை ஏன் அல்லாஹ் படைக்க போகிறான்? நான் தான் நாங்கள் தான் உன்னுடைய திருப்புகழை வந்து பாடிக்கொண்டே இருக்கோமே, உன் உன்னை உன்னுடைய புகழை வந்து துதி செய்கிறோமே, உன்னுடைய பரிசுத்தத்தை வந்து போற்றியவர்களாக இருக்கோமே, நான் தான் நாங்கள் தான் உங்களை வணங்க உன்னை வணங்கக்கூடியவர்களாக இருக்கோமே, அப்புறம் ஏன் அல்லாஹ் நீ வந்து இந்த மனிதர்களை வந்து படைக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு மலக்குமார்கள்லாம் அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் நிச்சயமாக நான் அறிவேன் அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா அல்லாஹ் தான் அனைத்தையும் அறியக்கூடியவன். அவன் வந்து ஆதம் நபியை வந்து படைத்து ஆதம் நபிக்கு வந்து அல்லாஹ் வந்து சில பெயர்களையும் அதற்குரிய அர்த்தங்களையும், அதாவது அல்லாஹுடைய பெயர்களையும் அதற்குரிய அர்த்தங்களையும் வந்து கற்றுக் கொடுக்கணும். அதை கற்றுக் கொடுத்துட்டு மலக்குமார்கள்ட்ட வந்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் வந்து உண்மையாளர்களாக இருப்பீங்கன்னா இந்த பெயர்களுக்கான விளக்கத்தையும் இந்த பெயர்களுக்கான பெயர்களையும் எனக்கு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா வந்து கேட்குறான். இப்போ வந்து மலக்குமார்கள் சொல்கிறாங்க, யா அல்லாஹ், நீ வந்து மகா தூய்மையானவன், நீ எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை அன்றி எங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது, எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து அறிவு ஞானம் வந்து கிடையாது, திண்ணமாக நீயே வந்து அறிவுமிக்கவும் ஞானம் நிறைந்தவனுமா இருக்காய் ரஹ்மானே அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து ஆதம் நபிக்கு வந்து சொல்கிறான், அந்த வானவர்களுக்கு வந்து ஆதமே அந்த பெயர்களை வந்து நீங்கள் அறிவிங்க அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் சொன்ன மாதிரி ஆதம் நபியும் மலக்குமார்களுக்கு அந்த பெயர்களையும் அதுக்குரிய அர்த்தங்களையும் சொல்கிறாங்க. அந்த பெயர்களுக்குரிய அர்த்தங்களையும் பெயர்களையும் கேட்டோன்னா மலக்குமார்கள் வந்து ரொம்ப வந்து ச மகிழ்ச்சி கொள்கிறாங்க. அல்லாஹுடைய பெருமை வந்து இவ்வளோ பெரியதாக இருக்குன்னு இன்னும் வந்து அல்லாஹுடைய சிறப்பை வந்து அவங்க அறிகிறாங்க. அதில் வந்து அல்லாஹ் என்ன சொல்ல வரான்னா, நிச்சயமாக வந்து வானங்களிலும் பூமியிலும் மறைந்திருப்பதை வந்து அல்லாஹ் மட்டும்தான் நன்கறிவான். மேலும் அல்லாஹ் தான் வெளிப்படுத்தக்கூடியவனாக இருக்கான், இன்னும் மறைத்து கொண்டிருப்பவற்றையும் நன்கு அறியக்கூடியவனாக அல்லாஹ் தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வானவர்களுக்கு வந்து ஆதம் நபி வந்து கூறுறாங்க. மேலும் வந்து அல்லாஹ் வந்து வானவர்களை நோக்கி வந்து வானவர்களை வந்து நோக்கி நீங்கள் வந்து ஆதமுக்கு வந்து சிரம் தாழ்த்துங்கள், அதாவது சஜிதா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கூறுறான். அப்போ வந்து எல்லாமே சஜிதா செய்கிறாங்க, ஒரே ஒரு ஆளை தவிர, அதாவது ஜி இப்லீஸை தவிர, அதான் ஷைத்தான். அவன் வந்து நான் வந்து சிரம் தாழ்த்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆணவன் கொண்டான். நான் தான் அங்கே பெரியவன் அப்படின்னு சொன்னான். முதன் முதல்ல மனிதன் வந்து எப்போ தவறிழைக்க ஆரம்பிட்டான்னா முதல்ல அவன் வந்து தவறிழைக்கப்பட்டது ஷைத்தான் தான். அப்போ தான் ஷைத்தான் வந்து ஆதம் நபிக்கு சிரம் தாழ்த்த மாட்டேன்னு சொல்லி நிராகரிப்பொருளை அவன் ஆகிவிட்டான். அதாவது வந்து அல்லாஹ் தாலா இதே போல தான் ஜின்னினங்களை முதல்ல படைச்சான். எதுக்காகனா தன்னை வணங்கக்கூடிய